எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் புது இடத்துல காட்டப்படுறேன். நாங்கள் வந்திருக்கிறது ராவணன் குகை. இந்த இடத்துல வந்து நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். இங்கே வந்து நாங்கள் கட்டாயமே டூரிஸ்ட் கைடை வந்து ஹயர் பண்ணணும். ஹயர் பண்ணாமல் உள்ள போக இயலாது. இங்கே வாரண்டா நீங்கள் சாப்பாடெல்லாம் கட்டிட்டு தான் வரணும். ஏன்னா இதில் பக்கத்தில் எங்கேயும் கடைகள் இல்லை, சின்ன சின்ன கடைகள் இருக்கு இல்லையா, மற்ற மாதிரி அது திறக்குமோ இல்லைன்றது ஷோர் இல்லை. பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு நாங்கள் மேலே வர்றதுக்கு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. எங்களுக்கு வாரதுக்கு மட்டும் 800 ரூபா எடுத்தாங்க. வந்து வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு வந்து ஒரு 2000 ரூபா அப்படி எடுப்பாங்க.
நாங்கள் என்ட்ரன்ஸ்லேயே உள்ளுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு பாத்ரூம் இருக்கும்.
இப்போ இந்த நான் குகைக்குள்ளே இறங்குறதுக்கு அந்த குகைக்கு போகிற அந்த பாதையில் போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த பாதையை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாதை எப்படி இருக்குன்னு.
நாங்கள் 5 பேர் வந்துடுறாங்க. 5 பேருக்கு மொத்தமாக ஒரு பேக்கேஜ் எடுத்தவங்க 7500 ரூபா, ஒரு ஆளுக்கு 1500 ரூபா படி. ஒரு கைடு வருவார். கைடு இல்லாமல் நான் இங்கே போகவே இல்லை, கைடு தான் போகணும் கட்டாயம். பாதை அவ்வளவு நல்ல பாதை இல்லை, தெரியும் தானே. இங்கே பாதை எல்லாம் இருக்காது, நார்மல் பாதை தான். இது ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சர். ஆரம்பமே இப்படி இருக்குது, பாப்போம் போ போ அப்படி போகிறேன். இதுதான் இங்கே நாங்கள் முதல் போய்கிட்டு இருக்கோம் இந்த ராவன் வாழ்ந்த இந்த குகையை நோக்கி. என்னோட இந்த பயணத்தை என்னோட சேர்ந்து நீங்களும் பார்க்குறீங்க. ஓகே, இந்த பயணத்தில் இருக்கிற மிச்ச நல்ல விஷயங்களை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாதையில் அவ்வளவு பாதுகாப்பு இல்லை. சின்ன பிள்ளைகள வர்றது சேஃப் இல்லை. இங்கே சின்ன பிள்ளையோட வரவும் மேலாது. இது வந்து ஒரு 800 மீட்டர் நடந்து போகணும். 800 மீட்டர் நடந்து போய் என்ட்ரன்ஸ்லேருந்து 800 மீட்டர் நடந்து போய் அங்கால குகைக்குள்ளே இறங்கணும். அங்காலே ஒரு 800 மீட்டர் குகைக்குள்ளே இறங்கி போகணும்னு தான் சொன்னாங்க. போய் பார்ப்போம். பாருங்க பாதையெல்லாம் எப்படி இருக்குன்னு. மழை பெஞ்சபடியாக இன்னும் கொஞ்சம் சறுக்கிற தன்மையும் கூடவா இருக்குது.
இப்போ நாங்கள் வந்தாச்சு, குகைக்குள்ள இறங்குற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள்,
இது மண்டைக்கு இருந்தது.
இதுக்கெல்லாம் இறங்கணும். இந்த இதுக்கெல்லாம் இறங்க போகிறோம். உள்ளுக்கு உள்ளுக்கு போக போகிறதுக்கு மேலே ஹெல்மெட் எல்லாம் போட்டு பாதுகாப்பு நடவடிக்கை இருக்குது.
டவல் கொண்டு போகிற அதில்.
பேக்கெல்லாம் கொண்டு வா.
ஓ, பேக்கு கொண்டு வா. கேளுங்க, குளிக்கணும். ராஜு இல்லை, எனக்கு ஃபோட்டோ எடுத்து
ரைட், எல்லாம் பூட்டியாச்சு. லைட்டோட உள்ளுக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த பிளாஸ்டிக் கழிவெல்லாம் திரும்ப போட்டிருக்கு.
அடுத்த 3 மீட்டர் நார்மல், அதுக்கு பிறகு 10 மீட்டர் வழுக்கும் பார்த்து வரணும்.
ஓகே, ஆரம்பிச்சாச்சு. இந்த ஆபத்தான பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்படியே போய் இந்த பயணத்தை உங்களோட சேர்ந்து நானும்
இங்க அவங்க சொல்லி சொல்லுவாங்க, என்ன மாதிரி சொல்லி வாங்க. இந்த இதில் கையை வச்சா இந்த பள்ளத்தாக்கு 100 மீட்டர் உயரமா? இந்த பள்ளத்தாக்கு 100 மீட்டர் உயரம்.
100 மீட்டரோட
அது இருட்டுக்கு எங்களுக்கு லொக்கேஷன் சரியா தெரியும்.
பகலில் வந்தால் தெரியும். நான் பகலில் நிற்கிறேன்.
போங்க.
வடிவா என்னடா இது? அதான் வீடியோ போட்டால் என்னடா கருப்பாக போட்டிருக்கீங்க?
சரி, அதெல்லாம் நான் இப்போ கேமரா தூக்கவே இல்லை. ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கணும், பரவாயில்ல.
ஓ சரி.
Anyway, turn off your light.
Light off.
இந்த லைட் ஆஃப் பண்ணுங்க.
இப்போ நாங்கள் குகைக்குள்ளே இருக்கோம்.
හරි, දෙකෙන්ම ගන්න.
ஆ. இது வீடியோலாம் எடுத்து காட்ட கஷ்டமாக இருக்குது. ஆனால் கடும் ஆபத்தான பாதை.
உங்கள் விஞ்ஞான அறிவை சொல்லுங்க. மண்ணுக்கு அடியில் கால்சியம் கார்பன் வருமா? எப்படி?
இந்த மண்ணுக்குள்ளே கல்சியம் கார்பனேட் இருக்குது.
பாறையில்
யாழ்ப்பாணம் ඔක්කොම කල්සියම් කාබනේට්. අර දැන් අපි කියන කොරල් පාර කියලා.
அவ்வளோ முக்கமாக போகிற பேச்சு
தண்ணியை படிஞ்சு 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 வந்துடும்.
ஓகே சரி, நைஸ்.
இதுக்கு நாங்கள் மலிவுக்கா
பாருங்க, இயற்கையாகவே ஒரு சீலிங் அப்படி வெட்டியிருக்காங்க பாருங்க.
எப்படி வெட்டி
மனிதனால் இல்லாமல் இயற்கையுடன் ஒரு சீ.
ஆனால் இது இயற்கையை தாண்டி முதல்ல இருந்த மனிதர்கள், அதாவது ராவணன் காலத்தில் அது செய்யப்பட்டிருக்கு.
குளம் எல்லாமே
அதுக்கு மட்டும் தான் வாய்ப்பு இருக்குது.
Thank you.
இருக்காங்களா?
இதான் அந்த கேட். இதில் குளிக்கலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆழங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. வந்தாச்சு வந்தாச்சு, கஷ்டப்பட்டு வந்தாச்சு, ஆழத்துக்கு இறங்கியாச்சு. இந்த ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையிலும் ஆழம் குறைவு, மிச்சம் அங்கெல்லாம் கடும் ஆழம். ஸோ இந்த இடத்துக்கு வாரது ரொம்ப ஆபத்தானது.
இந்த கல்லே 5 மீட்டர் ஆகடா. இதுக்கே நிச்சயம். அட இந்த கல்லை தாண்டினா 10 மீட்டர் ஆழமா?
මේ නාක குளிக்கிற ඔව්.
குளிக்க நினை. அட இங்க எவ்வளோ 10 மீட்டர் ஆழமா?
இப்போ இதுக்குள்ள குளிக்கலும், ஆனால் நிறைய ஆழம், எல்லா இடமும் ஒரே மாதிரி ஆழம், நிறைய இடத்துல ஒரு மாதிரி ஆழம். இந்த பக்கத்தில் குளிக்கலுமான்னு சொல்கிறாங்க, அதில் வந்து ஆழம் குறைவு. அங்கே போக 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 இன்னும் ரொம்ப ஆழமான இடம்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபுல்லாகவே 600 மீட்டர் ஏரியா, இந்த தண்ணி நிற்கிற இடம் ஃபுல்லாக 600 மீட்டர் ஏரியா. ரொம்ப கஷ்டம், கைடு இல்லாமல் வரவே இல்லை. அது ரொம்ப கஷ்டமான பயணம் இது.
ஓகே கைஸ், நானும் இப்போ குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு அப்புறம் வெளியில் வரும்போது வீடியோ எடுத்து போடுறேன். குளிக்கும்போது செமையாக இருந்துச்சு. குளிச்ச அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்டில்ஸ் எடுத்தோம். ஸோ அதில் ஃபோட்டோ வாயில் போட்டிருக்கு. வீடியோ எடுக்க முடியாமல் போயிட்டுது. அதனால் ஃபோட்டோஸ் கிடைச்சிது. அதில் எடுத்து அப்புறம் இல்லை நான் இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
உண்மையை சொல்ல போனால் இது ஒரு கடும் பயணம்.
கடும் பயணம்னு சொல்றத விட கரடு முரடான பயணம்.
பயணம் இது உள்ளுக்கு வீடியோ எடுத்து காட்டல, அது ஏன்னா அவ்வளோ இருட்டு. இது
இருட்டுன்றதை விட நீ வீடியோ எடுத்தீங்கன்னா விழுந்துருவ.
ஓ வீடியோ எடுத்தால் விழுந்துடும், சப்போர்ட் எதுவுமே இல்லை.
ரெண்டா அங்க வந்து கை ரெண்டும் பிடிச்சு கொண்டே இருக்கணும். இது ஒன்று பாறைகள், இடுக்குகள்.
பயணம் கடும் பயணம், நினைக்கிற மாதிரி இல்லை. உண்மைக்குமே நாங்கள் வந்த பயணங்களில் இது கடும் பயணம்.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இலங்கையில் அந்த அட்வென்ச்சர் ட்ரிப்பில் மேக்சிமம் இதாக இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
நாங்கள் பார்த்ததுக்கு இது உண்மைக்குமே மேக்ஸிமம் கடும் ட்ரிப் தான். பயந்துட்டோம், கை காலெல்லாம் நோவை வலிக்கிட்டு. ஒரு கட்டத்தில் கைத்தில் இறங்கணும், ஒரு கட்டத்தில் ஏணியில் இறங்கணும். ஸோ
அது ஏணில் ரங்கைக்கு முதுகில தண்ணி ஊற்றணுன்னு இருக்கும், மேலே இருந்து வௌவால் பறக்கும் மூஞ்சேக்கலால, தலை நிமிந்த பாறையில் இடிக்கும்,
முதல்ல தண்ணி ஊற்றுட்டு இருக்கும். ஃபோன் கொண்டு போயிடாது, ஃபோன் கொண்டு நாங்கள் வீடியோ எடுக்கல, அதனால தான் கொண்டு வரோம். மற்றும்படி பிரச்சனை இல்லை, ஃபோன் கொண்டு போனால் வீடியோ எடுக்கலாது. அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது.
கால் வழுக்கும்.
என்னுடைய பயணங்களில் சில பயணங்கள் ஒரு தடவை என்று தீர்மானிக்கிற பயணத்தில் சிவனொளி பாதமில் தீர்மானித்தான்.
இதுவும் ஒன்று.
அதை விட இது முக்கியமானது. இதனை வாழ்க்கையில் இல்லை, இதான் கடைசி பயணம். ராவணன் குகை பார்த்தாச்சு, ஆனால் அதில் குளிக்கிறது ஒரு பாக்கியமான விஷயந்தான்.
ஆனால் அந்த குளம்
உண்மைக்குமே அதிசயமான இடம், ஆச்சரியமான இடம் தான். இவ்வளவு ஆழமான இடத்துல இருக்கிற அந்த குளம் கூட அவ்வளோ சுத்தமாக இருக்குது. ஒரு நாத்தமோ இல்லை எந்த வித அழுக்கோ இல்லாமல் அவ்வளோ சுத்தமான ஒரு நீர்நிலை அங்கே காணப்படுது. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணுமா இல்லைன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ வர்றவர்கள் வந்து பாருங்கள், சேஃபாக வந்து பாருங்கள். அப்புறம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சுக்கொள்கிறேன். நான் உங்கள் Sukath Ranjan. நன்றி, வணக்கம்.